மனோஜ் பார்த்துட்டிங்கன்னா ரோஹிணி போய் சொல்லிட்டா, தன்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரில் போய் நல்லா மூக்கு முட்டை குடிக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டும் எப்படியோ அடிச்சு பிடிச்சி அவரை கூட்டின்னு வீட்டுக்கு போய் போய் சேர்த்திடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வழியில் டிராஃபிக் கான்ஸ்டபுள் பார்த்தீங்கன்னா குடிச்சிருக்கு வண்டி ஓட்டுறவங்க எல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் தான் பார்த்துட்டிங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை செக் பண்ணிட்டு சரி குடிக்கல அமுச்சு விட்ருங்கன்னு சொன்னபோது மனோஜ் பார்த்தீங்கன்னா போதையில் இறங்கி ஏ என்னத்துக்கு செக் பண்ணிங்க, என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்லி போதையில் உளர உடனே இதை கேட்டார். உடனே பார்த்தீங்கன்னா அருண் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இவனை பிடிச்சி போய் ஜெயிலில் போடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜை வச்சுட்டு இருக்கிற டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவர் என் தம்பி யாருன்னு தெரியுமா, அவன் சரியான கோவக்காரன், அவன் வந்தானா அவ்வளோதான் உங்களை எல்லாம் அடிச்சுட்டு என்னை இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவான், அந்த அளவுக்கு வந்து அவன் பெரிய ஆள், அப்படி இருக்கும்போது என்னவே நீங்கள் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி மனோஜ் பார்த்தீங்கன்னா போதையில் விளையாட்டு இருக்கு. யாரா அது உங்கள் தம்பி, உன் தம்பி வந்தால் தான் நீங்கள் இங்கேருந்து போக முடியும் அப்படின்னு சொல்ல உடனே போதையில் பார்த்தீங்கன்னா முத்து கால் பண்ணி டேய் யாருங்கடா இருக்க தம்பி, என்ன பாரு போலீஸ் வந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்கோம் வாடா அப்படின்னு சொல்ல, என்னடா போதையில் விளையாட்டு இருக்க, ஒழுங்கு முறையாக கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி முத்து நம்பாம சொல்ல, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இல்லை சும்மா லைட்டாக தான் குடிச்சிருந்தேன், ஆனால் இந்த போலீஸ் தான் என்னை விட மாட்டேன்றாங்க, வாடா எனக்கு ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா முத்துவுமே பதறி போய் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அருணை பார்த்தோன்னே முத்துக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. எதுக்காக சார் என் அண்ணன் பிடிச்சி வச்சிருக்குங்க, என்ன பிரச்சனை பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ நீ தான் உங்க தம்பியா, அப்போ நீ கூட்டு வந்து தான் வந்து இவன் இப்போ இந்த அளவுக்கு குடிச்சிருக்கானா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவங்க வீட்டில் சின்ன பிரச்சனை அதனால தான் அவன் குடிச்சிருக்கான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதாக இருந்தாலும் ஃபைன் போட்டு அனுப்பிச்சாரு தானே சார், எதுக்காக சார் ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அது பின்ன வழியில் டிராஃபிக் செக் பண்ணிட்டு இருக்க இப்போ எங்ககிட்டே வந்து வம்பு பண்ணால் அவனை ஜெயிலுக்கு கூப்பிட்டு வராமல் வேறு என்ன பண்ணுவாங்க, அதுவும் உன் தம்பி அண்ணன் வேறு சொல்லிட்டு இல்லை, இனிமேல் அவனை விட்ட மாதிரி தான், அவனை எதனா ஒரு ட்ரிங்க் அண்ட் டிரைவில் கேஸ் புக் பண்ணி ஆறு மாதம் ஜெயிலில் தள்ளுறேன் பாரு அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா முத்துக்கு செம கோவம் வந்துடுது. என் அண்ணனாவே நீ உள்ளே தள்ளுறியா, முடிஞ்சா நீ போட்டு பாடுறா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓ என்னவே நீ டியூட்டியில் இருக்க போலீஸ்காரனே வந்து வாடா போடான்றியா, இதுக்கே உன் மேலே கேஸ் போடணும், ஆனால் உனக்கு இதெல்லாம் பத்தாதுடா, நீ வசமாக இதில் மாட்டுவா, அப்போ உன்னை பிடிச்சி பார்த்துக்கிறேன், இப்போ ஒதுக்கி உங்கள் அண்ணனை பிடிச்சிட்டு ஜெயிலில் போடுறான் அப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் லாக்கப்பில் தள்ளி அவரை சாத்துறாங்க. உடனே இதுக்கு பார்த்தோன்னே முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. உடனே ஆறு சட்டையை பிடிச்சி என்ன சார் பழைய சாலை நினச்சி ரிவெஞ்ச் எடுக்கிறீங்களா, நான் திருப்பி பழி வாங்கினா நீங்கள் தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஓ அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆகிட்ட, நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணுறா அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா முத்துவுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெளியே வந்து நின்றுட்டு இருக்க டைமில் தான் ரோஹினிக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சு ரோஹினி ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்து முத்து மனோஜ்க்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பதறி போய் வர, எல்லாம் உன்னால தான் ரோஹினி, நீ பண்ண இதனால தான் அவங்க சோதனை வேதனை தாங்க முடியாமல் குடிச்சிட்டு வந்து இங்கே போலீஸ்கிட்ட மாட்டிருக்கான், இப்போ நான் என்ன சொன்னாலும் விட மாட்டேறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்ல, நான் என்ன பண்ண முத்து, நீங்கள் தான் வந்து எங்கள் மாமாவை கூப்பிட்டு வந்து வீட்டில் பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, ஓ நீ டஜன் கணக்கில் போய் சொல்லுவா, அதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா, நான் வந்து என் குடும்பத்தோட நல்லதுக்கு தான் இப்படி பண்ணேன், ஆனால் நீ இந்த அளவுக்கு வந்து ஃப்ராடாக இருப்பேன்னு நான் எங்கே எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே பண்ண ரோஹினி பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்தது. யார் ஃப்ராடு, நான் மனோஜ் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்காக தான் இந்த இப்படி போய் எல்லாம் சொன்னேன், நீயும் உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி சொல்லாதீங்க, நான் மட்டும் ஏழை விட்டு பொண்ணுன்னு சொல்லியிருந்தேன் உங்கள் அம்மா என் உங்கள் அண்ணன் கூட என்ன சேர்த்து வச்சுருப்பாங்களா நீயே சொல்லுங்க, அதனால தான் நான் வந்து இப்படியெல்லாம் பண்ணேன், என் சைடில் இருக்கிற நியாயத்தையும் நீங்கள் கேளுங்க முத்து, உங்கள் அம்மா தான் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட நைஸாக அப்படியே வந்து கொக்கி போடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. மனோஜ் வெளியே வந்தாரா இல்லைன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.